குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
சிவா நம்ம இது வெள்ளி பிள்ளையார் கடை 164 ராசப்பச்செட்டி தெருவில் இருக்குது, நியர் கந்தசாமி கோயில் பக்கத்தில். நமது 1905 ஆரம்பித்த கடை. தாத்தாவுடைய தாத்தா ஆரம்பித்தது, தாத்தாவுடைய அப்பா மெயின்டைன் பண்ணாங்க, தாத்தா மெயின்டைன் பண்ணாங்க, எங்கள் அப்பா பண்ணார், இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன். இது 5வது தலைமுறை. நம்ம வந்து முழுக்க முழுக்க நாட்டு மருந்து, பூஜை சாமான்கள், கருங்காலி ஐட்டம்ஸு, மூலிகை ஐட்டம்ஸு, தாந்திரிக மாந்திரிக, அப்புறம் வந்து கிறிஸ்டல்ஸ் ஐட்டம் பற்றி நம்ம வந்து ரொம்ப நாளாக பண்ணின்னு இருக்கோம். நம்மளுடைய பரம்பரை தொழில் வந்து நாட்டு மருந்து தான். இப்போ சமீபத்தில் ஒரு 30 வருஷமாக வந்து இந்த ஐட்டம்லாம் நம்ம பண்ணுறோம். நம்மளது வந்து நிறைய பொருட்கள் இருக்குது. அதில் முக்கியமான பொருட்கள் நம்ம இப்போது லேட்டஸ்ட்டாக ஒரு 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 3 வருஷத்தில் ட்ரெண்டான கருங்காலி. இந்த கருங்காலியை பற்றி நான் கிட்டத்தட்ட 2007 கடைக்கு வரும்போது கருங்காலியை வந்து ஓமத்துக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் வந்து மாலையாக போடணுன்றதை நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரோ பண்ணோம். மாலையை வந்து சில சாமியாருங்க வந்து 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க. நம்ம தான் பட்ஜெட் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஞ்சில் கொடுத்தது நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தான் நிறைய பேர் அதை டூப்ளிகேட் பண்ண ஆரம்பித்தாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க. பட் நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வியாபாரத்துக்குன்னு கொண்டு வந்தது நம்ம தான் இந்த கருங்காலியை. கருங்காலி சிலையில் வந்து விநாயகர்லேருந்து காளி பத்ரகாளி வரைக்கும் எந்த சிலையாக இருந்தாலும் நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். 3 இன்ச்சில் ஆரம்பித்து 1.5 அடி 2 அடி வரைக்கும் நம்மளால் சாமி சிலைகள் செய்ய முடியும். எல்லா சாமி சிலையுமே ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா வந்து கருங்காலியில் murugar ரொம்ப ரொம்ப விசேஷமானவர், வாராகி ரொம்ப ரொம்ப விசேஷமானவங்க, கால பைரவர் ரொம்ப ரொம்ப விசேஷமானவங்க. கருங்காலில் வச்சு வழிபடும் போது சீக்கிரமாக சித்தி ஆகிடுவாங்க.
நம்மக்கிட்ட வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம் சொல்லக்கூடிய வில்வ மர மாலை, வன்னி மர மாலை, அப்புறம் வந்து சிவன் ருத்ர மாலை சொல்லக்கூடிய சிவன் விதை மாலை, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதில் வந்து வில்வ மர மாலை வந்து நிறைய கஸ்டமர்ஸ் கேட்க ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் நம்ம புது புது ஐட்டங்கள் பண்ணும்போது வில்வ மர மாலையை கொடுங்க கொடுங்க நிறைய பேர் கேட்கும்போது நம்ம என்ன பண்ணோம், இங்கேருந்து லீகலாக வில்வ மரத்தை வாங்கி நம்ம செய்கிற இடத்துல அமிச்சு அதை மர மாலையை செஞ்சு இங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தோம் கஸ்டமருக்கு. வில்வ மர மாலையை நம்ம தான் இன்ட்ரோ பண்ணோம். அதே போல் வன்னி மரமும் இது இங்கேருந்து மரத்தை அமிச்சு அவங்கள மணியை செஞ்சு மாலையாக கொடுக்க சொன்னதும் நம்ம தான். அதே போல் வந்து வெள்ளருக்கல்லையும் நம்ம மாலை கொடுத்துருக்கோம். யாருமே இது மாதிரி இதுக்கு முன்னாடி கொடுத்ததே கிடையாது, நம்ம தான் கொடுத்துருக்கோம். வில்வ மர மாலை போடும்போது சிவனுடைய முழு ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கும். முழுக்க முழுக்க அந்த மரம் வந்து உடம்போடைய ஆன்டிபயோட்டிக்கும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், பிளட் சர்க்குலேஷன் நல்லா பண்ணும். ஆன்மீகத்துலேயும் சயின்டிஃபிக் இருக்குது. அதே போல் வன்னி மர மாலை வந்து சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் குறையும், சிவபெருமானுடைய அருளும் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி இருக்கிறவங்களாம் வந்து வன்னி மர மாலைகள் போடும்போது நல்ல மாற்றங்கள் 100% கிடைக்கும். வெள்ளருக்கன் மாலை வந்து வெள்ளருக்கனை பற்றி நிறைய பேர் தெரியும். கந்திஷ்டி நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து வெளியே வரதுக்கு வெள்ளருக்கன் கட்டி வீட்டு வாசலில் கொடுத்தவங்க விடுவாங்க. அதை மாலையாக ரெடி பண்ணி கழுத்தில் போடும்போது அதோடைய பலன்கள் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லும் போதே புரியும். இந்த எல்லாத்தையும் விட முக்கியமான மாலை ருத்ர மாலை. இந்த ருத்ர மாலைன்றது சிவன் விதை தான் வந்து ஒவ்வொரு மணியாகவே கோத்துருப்பாங்க. 108 மணி இருக்கும். ரொம்ப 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 விசேஷமானது. வருஷத்துலேயே 3 மாதம் தான் அந்த விதை கிடைக்கும். அதை தான் வருஷம் ஃபுல்லாக இந்த விதையை சேகரித்து வச்சு தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பொருள். இதெல்லாம் வந்து பாக்கியம் இருந்தால் தான் போடவே முடியும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எத்தனை பேருக்கு பாக்கியம் இருக்கோ தெரியல, ஆனால் இந்த பொருட்கள் பாக்கியம் இருந்தால் தான் கிடைக்குமே.
கிறிஸ்டல்ஸில் வந்து நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 200 ஐட்டம்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட க்ரீன் அவெஞ்சரின், ரோஸ் குவார்ட்ஸ் அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. அதே போல் கிறிஸ்டல்ஸில் வந்து சுகருக்கு, பிபிக்கு, தைராய்டுக்கு, இந்த மாதிரி உடம்புல இருக்கிற பிரச்சனைகளுக்கு இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து 12 ராசிகளுக்கான கிறிஸ்டல்ஸ் பிரேஸ்லெட் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல வைப்ரேஷன் இருக்கும். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கிற 12 ராசிக்குமே கிறிஸ்டல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கு தேவையான கிறிஸ்டல்ஸ் போடும்போது அந்த கிரகத்தோடைய பிரச்சனைகள்லேருந்து, சாராம்சத்துலேருந்து நம்ம கொஞ்சம் விடுபடலாம், பிரச்சனைகள்லேருந்து குறையலாம், மாற்றங்கள் நடக்கும். இல்லை, இது ராசிக்கல் வேறு, இந்த கிறிஸ்டல்ஸ் வேறு, இதோடைய தன்மை வேறு, இதோட தன்மை வேறு. ராசிக்கல்லுடைய ரேட் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். அது வந்து அந்த டைமண்ட் கட்டு அந்த மாதிரி கொஞ்சம் வேலைகள் பார்த்து செய்வாங்க. இது வந்து நார்மல் ஸ்டோனு, அதாவது அப்படியே மெட்டீரியல் கொஞ்சம் ஈஸியாக ரெடி பண்ணுறது. இது பிரேஸ்லெட்டாக கிடைக்கும். ஒரு பிரேஸ்லெட் அதிகபட்சமாக போனால் ஒரு 650 ரூபா வரும், குறைஞ்சபட்சம் 450லேருந்து ஆரம்பிக்கும் வித் சர்டிஃபிகேட்டோட. நம்மக்கிட்ட வந்து மூலிகை வசிய விபூதியும் மற்றும் மூலிகை வசிய குங்குமமும் இருக்கும். இந்த விபூதியும் சரி குங்குமமும் சரி 11 பஸ்பங்கள் 16 மூலிகை. இது வைக்கும் போது என்னன்னா, நம்ம ஆன்மீகமாக பேசணுன்னா வந்து இது வச்சுன்னு போனால் நிறைய பாசிட்டிவ் நடக்கும், நம்மளுக்கு நினச்ச விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும்ன்றதை ஆன்மீக ரீதியாக பேசலாம். சயின்டிஃபிக்காக பேசணும்னா இந்த பஸ்பங்கள் என்ன பண்ணுன்னா நம்மளுடைய மைண்டை கண்ட்ரோல் பண்ணும். தவறான எண்ணத்தில் போனால் கூட நல்ல எண்ணத்தில் கொண்டு போகும். நம்ம போகிற விஷயங்கள், நம்ம கடைக்கு போகலான்னு நினைக்கும் போது யாருன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து வெளியே போகலான்னு கூப்பிட்டா வெளியே போயிடுவோம். அந்த மாதிரி எண்ணங்கள்லேருந்து வெளியே வந்து நம்மளோட எதிர்கால திட்டங்களை நோக்கி நம்ம செல்றதுக்கு இந்த விபூதியும் குங்குமமும் நல்லா பயன்படும். மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 8 யந்திரங்கள் இருக்குது. அதில் ரொம்ப விசேஷமானது வந்து ஸ்ரீ சக்கரம், குபேர யந்திரம், சுவர்ண பைரவர் யந்திரம், வாராகி யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், சிவ பஞ்சாட்சர யந்திரம், அது இல்லாமல் சத்ரு சம்கார யந்திரம். 7 ஐட்டம் ரொம்ப விசேஷமானது. இதை தவிர்த்து விநாயகர் யந்திரம், அனுமான் யந்திரம் அதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த 7 யந்திரம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. நிறைய பேருக்கு நிறைய மாற்றத்தை கொடுத்துருக்கு. கருங்காலியை பொறுத்த வரைக்கும் நல்லதை நல்லபடியாக செய்யும் கருங்காலி. இதில் இந்த மாதிரி எந்திரங்கள் சேர்க்கும் போது நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் நம்மளை எதிர்நோக்கி போகும். ஸ்ரீ சக்கரம் வந்து எதிரிகள் சார்ந்த விஷயத்துக்கும் ஸ்ரீ சக்கரமும் வாராகியும் பயன்படுத்தலாம். எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கிற இடத்துல ஸ்ரீ சக்கரமும் வாராகி எந்திரத்தை பயன்படுத்தலாம். குபேர எந்திரமும் ஸ்வர்ண பைரவர் எந்திரமும் மகாலட்சுமி எந்திரமும் பணம் சார்ந்த எல்லா பிரச்சனைக்கும் பயன்படுத்தலாம். அதே போல் வந்து அடுத்தது வந்து சிவ பஞ்சாட்சரம் எந்திரம் வந்து படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம், சிவ பஞ்சாட்சர எந்திரம். அடுத்தது வந்து சத்ரு சம்ஹார யந்திரம் வந்து எதிரிகளை அழிக்கிறதுக்கும் எதிரிகளை நம்ம கிட்ட நெருங்க விடாமல் தடுக்கிறதுக்கும் பயன்படுத்தக்கூடிய சத்ரு சம்ஹார யந்திரம் ரொம்ப ரொம்ப வைப்ரேஷனான யந்திரம்.
பஞ்சலோகத்தில் ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்ச உலோகங்களால் செய்யப்பட்ட விஷயங்கள் பஞ்சபூதங்களுடைய ஆற்றலை கொடுக்கும். அதனால் பஞ்சலோக சிலைகளுக்கு வைப்ரேஷன் ஜாஸ்தி. அதை விட கருங்காலிக்கும் ரொம்ப வைப்ரேஷன் ஜாஸ்தி இருக்குது. கருங்காலியில் murugar வைக்கிறது ரொம்ப விசேஷம். நம்மகிட்ட வாஸ்து பொருட்கள் நிறைய இருக்குது. அதில் கிறிஸ்டல்ஸில் வந்து ஸ்ரீ இருக்குது, 7 சக்கரா ஸ்ரீ இருக்குது. வாஸ்து பிரச்சனைக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் சொல்லுவோம். வீட்டில் நம்ம அந்த என்ட்ரன்ஸை கேட்டு அதை வீட்டில் குறிப்பிட்ட இடத்துல வைக்கும்போது நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே போல் வந்து நிறைய நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. வாஸ்து மீன் இருக்குது, குதிரை இருக்குது, அதே போல் பைரேட்டில் ஃப்ரேம் இருக்குது, இந்த வாஸ்து ஃப்ரேம் அப்படின்வாங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்க சொல்லுவோம். அந்த இடத்துல வச்சிங்கன்னா கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பைரவரில் வந்து எந்திரங்களுக்கு சிலை இருக்குது கருங்காலியில், அதே போல் பஞ்சலோகத்துலேயும் இருக்குது. பைரவரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பாளர், சிவனுடைய பாதுகாப்பாளர் மாதிரி நம்ம வணங்கினா நம்மளுக்கும் அவர் பாதுகாப்பாளராக நம்மளுக்கு பாதுகாப்பார். சின்ன நெகட்டிவ் கூட தாக்காமல் பாதுகாப்பார். ரொம்ப ரொம்ப வைப்ரேஷனான கடவுள். அத்திமர விநாயகர் வந்து அதுவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் வந்து இன்ட்ரோ பண்ணோம். அத்திமர விநாயகர் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உலகத்திலேயே வந்து 4 விநாயகர் ரொம்ப விசேஷமானவங்க. ஒன்று வந்து வில்வமர விநாயகர், அத்திமர விநாயகர், வன்னிமர விநாயகர், அரசமர விநாயகர். இதில் நம்மக்கிட்டே இருக்கிறது அரச மர விநாயகரை தவிர மிச்சம் 3 மர விநாயகர் நம்ம ரெடி பண்ண முடியும். அத்திமர விநாயகர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் இன்ட்ரோ பண்ணோம். கிட்டத்தட்ட நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20,000 விநாயகராவது விற்றுருப்பேன் அத்திமரத்தில். ரொம்ப ரொம்ப சிறப்பு. வச்சவங்க எல்லாருமே சிறப்பாக இருந்திருக்காங்க. இந்த நெகட்டிவ் எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம வாசல் கட்டுன்னு ஒரு கான்செப்ட் கொடுக்குறோம். அதில் வந்து ஏரி சிங்கி அச்சங்கண்ணை வெள்ளை இருக்க நரிமெட்டி பேவெட்டி இந்த 5 குச்சி இருக்கும்.
அது கூட வந்து சபை நடிங்க கொடுக்குறோம். இது எதிரிகள் சார்ந்த விஷயத்துக்கும், இந்த நெகட்டிவ் எனர்ஜி, இந்த பில்லி சூனி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு, சின்ன சின்ன விஷயங்களுக்கு இதுவே வச்ச உடனே தெரியும். அதாவது வச்சு காலையில் வச்சாங்கன்னா அது ஈவினிங்லேயே அந்த தாக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும், நல்லா உணர முடியும். இதுவே போதுமானதாக இருக்கும். இதை தவிர்த்து கொஞ்சம் பெருசாக போகும்போது அதுக்கான வேறு வேறு விஷயங்கள் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே நீங்கள் தான் பண்ண போகிறீங்க, யார்கிட்டையும் போய் கேட்க போகிறதில்ல, எந்த சாமியார்கிட்டையும் போக போகிறதில்ல, நீங்கள் தான் பண்ணுவீங்க. நம்ம சொல்கிற முறையில் நம்ம சொல்கிற பொருட்களை மேக்ஸிமம் வீட்டில் இருக்கிற பொருட்களே போதும் இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம பண்ணி அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கே நல்லா சேஞ்சஸ் தெரியும். நம்மளது வந்து வெப்சைட் இருக்குது, www.vellipillayarkadai.com வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் அதுலேயும் புக் பண்ணலாம். நீங்கள் மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும். முன்ன பின்ன கஸ்டமர் இருக்கும்போது பேச முடியல, மெசேஜ் ரிப்ளை பண்ண முடியலன்னா ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் கண்டிப்பாக ரிப்ளை வரும். உங்களுக்கு என்ன தேவையோ ஃபோட்டோஸ் அனுப்புவோம், ஃபோட்டோ செலக்ட் பண்ணுங்கள். இந்த பொருட்கள் இந்த பிரச்சனையை நீங்கள் மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா, இந்த வாய்ஸ் நோட் கொடுத்து அனுப்பிச்சிங்களா, இதுக்கு இது வைங்க, இது வைங்க, இது பண்ணலாம் அப்படின்னு நம்ம வாய்ஸ்லேயே நம்ம சொல்லுவோம். அது உங்கள் விருப்பம் இருந்தால், உங்கள் இந்த சூழ்நிலை இருந்தால் அமைஞ்சால் வாங்கிக்கோங்க. அது உடனடியாக இத்தனை நாளில் நடக்கும்ன்றதை நம்ம சொல்லிவிடுவோம். வாங்கும்போது இதை பண்ணிங்கன்னா இத்தனை நாளில் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும். நம்மக்கிட்ட கலசம் அப்படின்னு சொல்கிறது கருங்காலி பானையில் வெண்கடுகு போட்டு 11 குன்றின் மணி, 11 சோழிகள், 11 கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, குபேர காயின், இந்த மாதிரி எல்லா சூட்சம பொருட்களும் இது கூட சில இன்னும் 2-3 ஐட்டங்கள் சேர்த்து இந்த கலசம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் கருங்காலி பானையில். இதில் வந்து ஏரிசிங்கி கலசம், அச்சங்கரணை கலசம், கருங்காலி கலசம், தேவதாரி கலசம். குலதெய்வ சாபம், குலதெய்வம் பிரச்சனைக்கு கருங்காலி கலசம் வைக்கலாம். பித்ருக்கள் சாபம், குலதெய்வ சாபம் எதுவாக இருந்தாலும் தேவதாரி கலசம் வைக்கலாம். பண பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏரிசிங்கி கலசமும், எதிரிகள் சார்ந்த விஷயங்களுக்கு அச்சங்கரணை கலசமும் இது மாதிரி வைப்பாங்க. இந்த 4 கலசம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நம்ம கடையில் நம்மளுடைய குருமார்களுடைய அறிவுரையில் இதை நம்ம பண்ணோம். நிறைய பேர் வாங்கி நல்ல பயன் அடைஞ்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. தேவதாரி மாலை வந்து ஒவ்வொருத்தருமே போடக்கூடிய ஒரு விஷயம்தான். எதனால் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய பித்ருக்கள் நம்ம கூட இருக்கிறதுக்கான சமம் அந்த தேவதாரி மாலை. இந்த தேவதாரி மாலை இப்போ நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய எங்கள் தாத்தா படத்துக்கும் எங்கள் அப்பா படத்துக்கும் தேவதாரி மாலையை தான் நம்ம போட்டிருப்போம். ஒன்று அவங்க படத்துக்கு போடலாம், இல்லை நம்ம கழுத்தில் போடலாம். இதை போடும்போது அவங்க நம்ம கூட இருப்பாங்க, நம்மளுக்கு ஒரு பக்கபலமாக இருப்பாங்க. நம்மளோட லைஃப்பில் நாலே நாலு விஷயத்தினால தான் நம்ம டெவலப்மெண்ட் குறையும். ஒன்று நம்மளோட சோம்பேறித்தனம், இன்னொன்று பித்ருக்கள் சாபம், இன்னொன்று வந்து குலதெய்வ சாபம், இன்னொன்று வந்து கர்ம வினைகள். இந்த நாலால் தான் நம்ம டெவலப்மெண்ட் ஆக மாட்டோம். இந்த 4 விஷயத்தையுமே சோம்பேறித்தனம் தான் நம்மளால் மாற்ற முடியும். இந்த 3 விஷயத்த நம்ம செய்கிற விஷயங்களால் தான் மாற்ற முடியும். அந்த மாதிரி விஷயத்தில் தேவதாரி கலசமும் சரி, தேவதாரி மாலையும் நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கு. நான் அதை என் அனுபவத்துலேயும் சரி, மற்றவங்களோட அனுபவத்துலேயும் நம்ம பார்த்ததுனால இந்த தேவதாரி மாலையை ஒவ்வொருத்தருமே வீட்டில் சாமி படத்துக்கு, அதாவது இறந்தவங்க படத்துக்கு அப்படி இல்லை நம்மவாவது போடணும். அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது காலைல போட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
Kandasashti இப்போ வரப்போகுது புதன்கிழமையிலேருந்து. Tiruchendur க்கு அப்புறமா சென்னையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற கந்தசாமி கோயில் பக்கத்தில் கடை அமைச்சதுக்கு நாங்கள் போன ஜென்மத்தில் எந்த ஜென்மத்திலையும் புண்ணியம் செஞ்சதுனால தான் இந்த கடை எங்களுக்கு அமைஞ்சது. இந்த கந்த சஷ்டிக்கு நம்மக்கிட்ட வாங்குகிற அனைவருக்கும் யாராக இருந்தாலுமே 500 ரூபாய்க்கு மேலே வாங்குற எல்லாருக்குமே ஒரு கருங்காலி வேலும், அப்படி இல்லைன்னா மெட்டல், அதாவது ஈயத்தினால செய்யப்பட்ட வேலும் கிஃப்டாக கொடுக்கலான்ட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த கந்த சஷ்டிக்கு என்கிட்ட வரீங்களோ இல்லையோ, முருகரை, கந்தக்கோட்டை முருகரை பாருங்கள். வாழ்க்கையில் பெரிய லெவலில் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இங்கே Tiruchendur இல் எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே அளவுக்கு இங்கேயும் சென்னையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. குறைஞ்சது 8 லட்சம் பேர் வருவாங்க. வருஷம் வருஷம் நாங்கள் பார்க்குற விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சஷ்டி டைமில் முருகரை பார்க்குறது ரொம்ப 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 நல்லது. இங்கே நம்மக்கிட்ட வர எல்லாருக்குமே 500 ரூபாய்க்கு மேலே வாங்குறதுக்கு ஏதோ ஒரு முருகர் சம்மந்தப்பட்ட பொருட்கள் கண்டிப்பாக இலவசமாக தரும். தேவை இருக்கவங்க வாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர். பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.